ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நர்சரி கார்டன் வீடியோ தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது சின்னமனூரில். அப்படியே ஃபங்க்ஷன் போயிட்டு வர வழியில் சீலையம்பட்டிங்க. அந்த சீலையம்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி கார்டன் இருந்தது. எப்போயுமே அந்த நர்சரி கார்டனில் தான் செடியெல்லாம் வாங்குவோம். இப்போ பாருங்கள், அந்த நர்சரிக்குள்ளே போனோடனே ஒரே மழை தாங்க. அந்த கார்டன் நுழைய ஆரம்பிச்சோன்னே மழை வந்துருச்சு. சரி, முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 2 செக்ஷனாக பூச்செடிகள் மட்டும் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கல நல்லா மழை வந்துருச்சுங்க. ஃபோன் நனைஞ்சிருமே அப்படின்னு வீடியோ எடுக்க முடியாது அப்படின்றதுக்காக வந்து அந்த செட்டில் நின்றுட்டோம். இது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே செடிகள் தாங்க. நிறைய வெரைட்டியான செடிகள் இருந்துச்சு. இது பசலைன்னு சொன்னாங்க, ஏதோ பசலை செடி மாதிரி கொடி படரா வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது செடி மூங்கிலுங்க. செடி மூங்கில் இதுவுமே ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. அங்கே இது ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 280, 290 இந்த மாதிரி சொன்னாங்க. 300 ரூபா வரைக்கும் கூட சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தேங்காய் பழம்லாம் வச்சு கூட சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரோட்டோரம் மெயினில் இருக்கிறதுனால அதுவுமே சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருந்துருப்பாங்களாட்டிருக்கு. அந்த பச்சை நெட்டை போட்டிருக்கிற எல்லாமே செடி தாங்க. லெமன் செடி, ஸ்வீட் லெமன் வேணுமா, லெமன் செடி வேணுமா, நிறைய முருங்கைக்கீரை மரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு பிடிச்சது ஒரு 2 லெமன் செடி, ஒரு ஸ்வீட் லெமன் வாங்கினோங்க. ஒரு இட்லி பூச்செடி ஒன்று வாங்கிட்டு அது எல்லாமே அது அவங்களா தான் எடுத்து வந்து கொடுத்தாங்க. மழையில் உள்ளே போய் நம்மளால் அது போய் எடுக்கக்கூட முடியலைங்க. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. செடியெல்லாம் நிறைய வீடியோ எடுத்து இன்றைக்கி போடணும்னு நினச்சேன். ஆனால் பட் வந்து எங்களால் இன்றைக்கி ஒன்றுமே முடியல. உள்ளே போயிட்டு மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் ஃபோன் நனைஞ்சிருமே அப்படின்ட்டு முக்கால்வாசி எடுக்க முடியலங்க. நெக்ஸ்ட் டைம் போய் நல்லா முடியல வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேங்க, காமிக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மக்களே. எங்களை மாதிரி புதுசாக வீடியோ போடுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you மக்களே, பாய்.